கோத்தகிரியில் நடைபெற்று வரும் காய்கறி கண்காட்சியை காண 2வது நாளாக சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே ஆகிய 2 மாதங்கள் கோடை சீசன் ஆகும். அப்போது இங்கு நிலவும் இதமான காலநிலையை அனுபவிப்பதற்காகவும் சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கவும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு படையெடுத்து வருவது வழக்கம். அப்படி வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆண்டுதோறும் கோடை விழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான கோடை விழா கோத்தகிரி நேரு பூங்காவில் 13வது காய்கறி கண்காட்சியுடன் தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பாவ்யா தன்னீரு ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். கோத்தகிரி காய்கறி கண்காட்சியில் தமிழர் பண்பாட்டை போற்றும் விதமாக கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட் உட்பட 2.5 டன் காய்கறிகளை கொண்டு வாடிவாசலில் இருந்து சீறிப்பாயும் காளை உட்பட பல்வேறு அலங்காரங்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. நேற்று வார விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் காய்கறி கண்காட்சிக்கு வந்திருந்து அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த அலங்கார வடிவமைப்புகளை கண்டு ரசித்தனர். இந்த நிலையில் 2வது நாளாக இன்றும் கோத்தகிரி பூங்காவில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது.